ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு நான்கில் சனி இருப்பது. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறது. நாலாம் இடம்ன்றது சுகம், வீடு வாசல், வண்டி வாகனம், தாயார், படிப்பு, இன்னும் மறைமுகமாக பல விஷயங்கள் அங்கே இருக்குது, அடங்கி இருக்குது. அந்த இடம் உங்களுக்கு மூன்றாம் இடத்ததிபதியாகவும் சனி தான் வருவார். அவர் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால இயல்பாகவே வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு சுகம்ன்றது இருக்காது. சுகம்னா என்ன? சந்தோஷம்தாங்க. சந்தோஷம்னா பணம் காசு கத்த கத்தையாக வச்சுக்கிறது, தேவையான எல்லாம் கிடச்சி இருக்கக்கூடியது சுகம் கிடையாது. மனசுக்கு ஒரு நிறைவு. பணம் இருந்தால் தான் அந்த நிறைவுன்னெலாம் கிடையாதுங்க. மனசார ஒரு சில விஷயங்கள் நமக்கு போதுன்ற அந்த நிலை வரும்போது நிறைவு, அதுதான் சுகம். அந்த சுகமே இப்போ ஒரு பெரிய அளவுக்கு விருச்சக ராசிக்கு கிடைக்காது. அலைச்சல் அதிகமாக இருக்கும், ஏமாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். ஏற்றங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் மாற்றங்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், நிம்மதியாக இருக்காது. ஒரு விதத்தில் சனியோட 10ஆம் பார்வை உங்கள் ராசியிலேயே வந்து பார்க்கறதுனால தடை தாமதங்கள் உங்களுடைய முயற்சிகளில் இருக்கும். ஹெல்த் இஷ்யூ கண்டிப்பாக இருக்கும். ஒரு விதத்தில் அவர் இருப்பது நான்காம் இடம்ன்றதுனால தாயாருடன் வாக்குவாதம் அல்லது தாய் வழி வர்க்கத்தோடு பிரச்சனைகள் இல்லை தாய் வழி உறவினர்களோட பேச்சுவார்த்தையே இருக்காது. ஒன்று தாயார்கிட்ட இருக்கணும், அப்படி இல்லைன்னா தாய் சொந்தக்காரங்க அவங்க வழியில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. இல்லை பிரிஞ்சு இருப்பாங்க, அவங்கள பிரிஞ்சு வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ வேலை அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக இருக்குது. புரியுதுங்களா? உங்களுக்கான சுகம் என்பது நிறைவாக இருக்காது. மனசுக்குள்ளே ஒரு திருப்தி, ஏதோ ஒரு மூலையில் ஒரு நெருடல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புது முயற்சிகளிலும் சிறு தடைகள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் பழுது அல்லது வண்டி வாகனங்கள் நீங்கள் உடனே மாற்றின உடனே பிரச்சனைகள் வச்சுக்கிட்டு தான் இருக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு குறை, வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை. மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடை, இந்த மாதிரி எண்ணற்ற ஏராளமான பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். சுகமேன்மை பாதிக்கும். ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் அவர் அங்கிருந்து உங்கள் ராசியையே பார்க்கறதுனால சனியை பொறுத்த அளவுக்கு தடையை கொடுக்கக்கூடியவர் தான். உங்களை சோதிப்பார். வேற ஒன்றும் உங்களுக்கு பெருசாக கஷ்டத்தையோ ஆபத்தையோ தூக்கி உங்கள் மேலே அடிச்சிடுறது கிடையாது. உங்களை சோதிப்பார். நீங்கள் வந்து எவ்வளோ தாங்குறீங்க, இவன் எவ்வளோ தாங்குவான் அதை பார்ப்பார். உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து பின் அவர் பலனை கொடுப்பார். சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சனி கொடுத்தா வேறு யாரும் தடுக்க முடியாதுங்க. அதான் உண்மை. ராகு கேதை கூட தடுக்க முடியாது. சனி கொடுக்கணும்னு முடிவாயிடுச்சுன்னா கொடுத்தது கொடுத்தது தான். மற்றபடி வேறு எந்த கிரகமும் பிடுங்க முடியாது. அது கொடுத்தது நிலையாக நிரந்தரமாக இருக்கும். அதனால் சனி கொடுக்கணும்னா நமக்கு நல்ல எண்ணம் இருக்கணும். ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு நீதிமான், அவர் வந்து ஒரு நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா அதற்குரிய நன்மையை அவர் தர தயங்குவதில்லை. நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கெடுதல் செய்கிறீங்க, ஒருத்தவங்களுக்கு கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒருத்தவங்க பார்த்து நீங்கள் போராமப்படுறீங்க, அதற்கான பலனை நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒரு விதை நடுறீங்கன்னா அந்த விதை என்ன ரகமோ, என்ன ஒரு கனி வைக்கக்கூடியதோ அல்லது பழம் வைக்கக்கூடியதோ எந்த விதமோ அதை சார்ந்து தான் அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி தான் நீங்கள் நல்லதுன்னு ஒருத்தவங்களுக்கு நினச்சா உங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நீங்கள் ஒருத்தவங்களுக்கு கெடுதல் நினச்சா கெடுதல் தான் நடக்கும். ஆனால் இதில் ஒரு சின்ன லாஜிக் இருக்குது. சார் நான் இப்போ எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறேன், நல்லது தான் நினைக்கிறேன், யாருக்கும் கெடுதல் செய்யலை. நீங்கள் முன்னாடி செஞ்சதுங்க அதுவும் இப்போ தான் கிடைக்கும். ஏன்னா இப்போ ஒரு இயல்பாக வந்து நான்காம் இடம்ன்றது வந்து வண்டி வாகனம் தாயை குறிக்கக்கூடியது தான் மெயின். அப்படி இருக்கும்போது அது வீட்டையும் குறிக்குது. இந்த மாதிரியான பல விஷயங்கள் உள்ள அடக்கியிருக்கு. அப்போ தாயாருக்கு உடல் ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நிறைவாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லை தாயார் கூட பேசலை, தாயாரோட உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்கும். வண்டி வாகனங்கள் அமையிறது, வீடு நல்லா இருக்கிறது, ஓரளவுக்கு சுகமின்மை நிறைவாக இருக்கிறதுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய சுகம் பாதிக்குது, வண்டி வாகனங்கள் பிரச்சனை கொடுக்குது, தாயாரோட ஓரளவுக்கு பேசிகிட்டு இருப்பாங்க. ஒன்றும் பெருசாக டச்சில் இல்லைனாலும் என்ன ஏது எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கியாமா அப்படின்ற ஒரு பேச்சு அளவுக்காவது இருக்கும். அதுதான் இயல்பு. இந்த மாதிரி ஒன்று கிடச்சி இன்னொன்று இழக்கிறது. இப்போ பெரிய அளவுக்கு விருச்சிக ராசிக்கு சுகமின்மைன்றது குறைவு தான், நிச்சயமாக தான் உண்மை. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் கூடுதலான தகவலோடு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.